ஆண்டவர் இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, திருப்பாடல் 1:4 வசனத்தை இன்று தியானிக்கிறோம். திருப்பாடல் ஆசிரியருடைய வரிகளில், ஆனால் பொல்லாருக்கு அப்படி இராது, அத்தகையோர் காற்று அடித்துச் செல்லும் பதரை போல் ஆவர் என்று வாசிக்கிறோம். ஆனால் பொல்லாருக்கு அப்படி இராது என்ற வரிகளை புரிந்து கொள்ள முதல் 3 வசனங்களை நாம் தியானித்ததை அசைபோட்டு பார்க்க வேண்டும். முதல் 3 வசனங்களில் பேறு பெற்ற வாழ்க்கை வாழ்கிற ஒருவர் தீமையின் பிடியில் சிக்காதவர், இறை வார்த்தையை வாழ்வாக்குவதில் மகிழ்ச்சி அடைபவர், பிறருக்கும் தனக்கும் பயன் தரக்கூடிய வாழ்க்கை வாழ்பவர். எனவே அவர் செய்வதனைத்திலும் வெற்றி காண்பார் என்று வாசித்தோம். 4வது வசனத்திலே ஆனால் பொல்லாருக்கு அப்படி இராது என்றால் அவர்கள் பயன் தரக்கூடிய வாழ்க்கை வாழ முடியாது, செய்வதனைத்திலும் வெற்றி காண முடியாது என்பதை திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். நீதிமொழிகள் புத்தகம் 10வது அதிகாரம் 28வது வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். நல்லார் தாம் எதிர்பார்ப்பதை பெற்று மகிழ்ச்சி அடைவர், பொல்லார் எதிர்பார்ப்பதோ அவர்களுக்கு கிட்டாது. ஆனால் பொல்லாருக்கு அப்படி இராது என்பது வழியாக அவர்கள் நினைப்பது எதுவும் நடந்தேறாது என்று திருப்பாடலாசிரியர் நமக்கு விளக்குகிறார். அடுத்த வரியில் அத்தகையோர் காற்று அடித்துச் செல்லும் பதரை போல் ஆவர் என்ற வார்த்தைகள் வழியாக பதறு என்பது காற்றால் அசைக்கக்கூடிய, அடித்துச் செல்லக்கூடிய, தூக்கி எறியக்கூடிய ஒரு சிறு தூசியும் துரும்பும் என்பதை நாம் அறிவோம். எனவே அவர்கள் நிலையற்ற தன்மை உடையவர்கள். அவர்கள் காற்று அடித்துச் செல்லும் பதர் போல வீணான, ஒன்றுக்கும் உதவாதவர்களாக, பயனற்றவர்களாக போவார்கள் என்று திருப்பாடலாசிரியர் எடுத்து எம்புகிறார். யோபு புத்தகம் 21:18 வசனத்திலே யோபு தன் நண்பருடனான உரையாடலிலே தீயோருக்கு பொல்லாருக்கு எத்தகைய நிலை வந்தேறும் என்று சொல்லும்போது அவர்கள் காற்றுக்கு முன் துரும்பு போன்றவர்கள், சூறாவளி அடித்து போகும் பதர் போன்றவர்கள் என்கிறார். எனவே தூசியும் துரும்பும் பதரும் போன்றவர்களாக நிலையற்ற தன்மையில் பொல்லார் ஒன்றுமில்லாமல் போவார்கள் என இந்த வார்த்தைகள் வழியாக புரிந்து கொள்கிறோம்.
பொல்லாராய் அல்ல, நல்லாராய், பேறு பெற்றோராய் வாழ்வதே நமது இலக்கு என்பதை வாழ்வாக்குவோம். நன்றி.
இந்த யூடியூப் தளத்தில் தொடர்ந்து பதிவேற்றப்படும் திருப்பாடல் சிந்தனைகளை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.